Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கக்கூடிய ஒரு மூணு கமெண்ட்டுக்கான ரிப்ளைவை தான் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த மூணு கமெண்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய வாரத்தில் இன்கரெக்ட் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே வந்ததுங்க. ஸோ அதை நான் எப்படி சமாளித்தேன், அதன் மூலியமாக நம்மளுக்கு வந்து எப்படி வந்து எக்ஸ்ட்ரா ஏர்னிங்ஸ் வந்து எனக்கு கிடைச்சது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நீங்களும் அதே மாதிரியே ஃபாலோ பண்ணி இன்கரெக்ட் அட்ரஸ் போனீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்குறதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் Swiggy, Zomato நியூஸ் டெலிவரி பார்ட்னராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கமெண்ட் வந்து வந்துட்டே இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கமெண்ட்டை வந்துட்டு இப்போதைக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோலேயே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருப்பேன். இருந்தாலும் இதை ஒரு வீடியோவே போட்டுடலான்னு அவங்ககிட்ட நான் வந்து சொல்லியிருப்பேன், சரிங்களா? ஸோ அதுக்கான ஒரு மூணு கமெண்ட்டை தான் எடுத்து வந்திருக்கேன். ஸோ மூணு கமெண்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விக்கி ஓட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அது என்ன கமெண்ட் அப்படின்றத சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரோ ஸ்விக்கியில் சேர பைக் இல்லை, நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ஸ்விக்கியாக இருந்தாலும் சரி, ஜொமேட்டோ இருந்தாலும் சரி, எந்த பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் சரி, நமக்கு பைக் இல்லை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான், சரிங்களா? ஸோ நம் ஏன்னா நம்ம வந்து ஒரு டெலிவரி வந்து வேக வேகமாக டெலிவரி பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக நம்மளுக்கு பைக் ரொம்பவே அவசியம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு காலையில் நம்ம ஒரு மினிமம் ஒரு பத்து மணி நேரம் லாகின் பண்ணி வேலை செய்கிற மாதிரி இருந்தாலும் நமக்கு பைக் இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்து நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும், சரிங்களா? சரிங்க ப்ரோ, இவர் சொன்ன மாதிரி என்கிட்ட பைக் இல்லை, நான் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்குமே வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு ஸ்விக்கியாக இருந்தாலும் சரி, ஜொமேட்டோ இருந்தாலும் சரி, ஒரு ஐடி வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த ஐடி ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்விக்கி ஸ்டோராக இருந்தாலும் சரி, இல்லை ஜொமேட்டோ ஸ்டோராக இருந்தாலும் சரி, அது ஸ்விக்கி ஆப் ஸ்டோருக்கே போனீங்க அப்படின்னா இவி பைக் எல்லாம் வந்து ரெண்ட்டுக்கு தருவாங்க. ஸோ இதை பற்றின வீடியோ முழுக்க வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். நம்மளோட சேனலை போய் செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அதன் மூலியமா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நீங்கள் உங்ககிட்ட வந்து பைக் இல்லை அப்படின்றதுனால நீங்கள் வந்து ஒரு பார்ட் டைம் இருந்தாலும் சேர விருப்பமாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபுல் டைம் சேர விருப்பமாக இருந்தாலும் சரி, பைக் இல்லைன்றதுனால வந்து அப்படியே இருந்துடாதீங்க. ப்ரோ நீங்கள் வந்து பைக் இல்லைன்ட்டுலாம் வந்து ரொம்பவே ஒரி பண்ணிக்க வேணாம். ஸோ ஸ்விக்கி ஸ்டோரில் போயிட்டு இவி பைக் ரெண்டல் தராங்க. ஸோ அதை எடுத்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பைக்குக்கெலாம் வந்து கண்டிப்பாக லைசன்ஸ் வேணும். ஸோ லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த பைக் வந்து நம்ம ரெண்டலுக்கு எடுக்க முடியும். நான் அந்த ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன், சரிங்களா? இல்லை எனக்கு வந்து அந்த பைக், அதாவது ஸ்விக்கி சொமேட்டோட ரெண்டல் பைக் வேணாம், லைசன்ஸ் இல்லாமல் பைக் வேணும் அப்படின்னா உங்களுடைய நியரஸ்ட்ல வந்து இவி பைக்லாம் வந்து ரெண்ட்டுக்கு தருவாங்க. உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்ல ஒரு ரெண்டு இடத்துல கொடுத்துட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஸோ அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆதார் கார்டு இந்த மாதிரி ஒரிஜினல்லாம் ப்ரூஃப் வாங்கிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு ரெண்ட்டுக்கு விடுற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ அதோட ரெண்ட்டுடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கே வந்து ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் செவன்ட்டி வரைக்குமே இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரிக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து வாடகைக்கு எடுத்து ஓட்டி பாருங்க. Swiggy ஓட்டுறதுக்கும் ரெண்ட் கட்டுறதுக்கும் வந்து ஈக்குவல் ஆகுதா அப்படின்ட்டு, சரிங்களா? ஸோ இந்த கமெண்ட்டுக்கான ரிப்ளை வந்து கொடுத்தாச்சு. அடுத்து என்ன ரெண்டு கமெண்ட் இருக்கு, வாங்க அதை என்னன்னு சொல்லிடுறேன். ரெண்டாவது கமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அண்ணா வீக்லி எம்ஜிக்கு எப்படி சேஞ்ச் பண்ணுறது? ஸோ ப்ரோ, வீக்லி எம்ஜின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மாவட்டத்தில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து சேஞ்ச் பண்ண முடியும், சரிங்களா? அதாவது நீங்கள் உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்ல, அதாவது எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், கோயம்புத்தூர்ல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வீக்லி எம்ஜியை வந்து கொடுப்பாங்க. இது மினிமம் கேரண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மாவட்டத்தில் இருந்தால் மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு தருவாங்க, சரிங்களா? அதுவுமே அது வந்து அந்த ஸ்கீம் வந்து உங்கள் ஜோனில் வந்து இருக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து இருக்கு. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஜோனுக்கு இருக்கு அப்படின்றதுமே தெரியும், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைலட் ஸ்கீம் வந்து ஒரு ரெண்டு மூணு வாரம் ஓட்ட சொல்லுவாங்க. ஸோ அதை ஓட்டிட்டு நீங்கள் ப்ராப்பராக லாகின் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த மினிமம் கேரண்டி வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ எடுத்தோடனே நம்மளுக்கு வந்து வீக்லி எம்ஜி வந்து மாற்றி தர மாட்டாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு எந்த பே அவுட்டில் இருக்கீங்களோ அந்த பே அவுட்டை கரெக்டாக ஒரு டூ த்ரீ வீக்ஸ் ஆச்சும் ஓட்டி அவங்கக்கிட்ட நான் ப்ராப்பராக வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் காட்டினீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய லாகின் ஹவர்ஸ்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வீக்லி எம்ஜிக்கு மாற்றி தருவாங்க. இது வந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே பொருந்தும், சரிங்களா? நீங்கள் வேற மாவட்டத்தில் இருந்து உங்கள் ஜோனில் அந்த மினிமம் கேரண்டி இல்லைன்ற பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளால் எங்கே போனாலும் அதை மாற்ற முடியாது. இது வந்து புரிஞ்சுக்கோங்க. அவர் வந்து என்ன மாவட்டத்தில் இருந்து கமெண்ட் பண்ணார் அப்படின்னு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சது வந்து இதுதான். எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி உங்கள் ஜோனில் அந்த வீக்லி எம்ஜி பே விட்டு இருந்தால் மட்டும்தான் மாற்றி தருவாங்க. அப்படி இல்லைன்னா அது வந்து நம்மளால மாற்ற முடியாது, சரிங்களா? அடுத்த கமெண்ட் வந்து பார்த்துடலாம். மூணாவது கமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரோ எங்க ஜோன் சேஞ்ச் பண்ணணும் பட் டிக்கெட் ரைஸ் பண்ண பண்ணி தர மாட்டிறாங்க ப்ரோ, என்ன பண்றது? ஆக்சுவலாக அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோன் வந்து சேஞ்ச் பண்றதுக்காக டிக்கெட் ரைஸ் பண்ணியிருப்பாரு போல. ஸோ அதனால சென்ட்ரல் டீம்லேயோ இல்லை அவங்களுடைய டிஎல் அதாவது மேனேஜரோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது எதனால ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ஜோன்ல வந்து டெலிவரி பார்ட்னர்ஸ்லாம் வந்து அதிகமாக ஒர்க் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பியிருப்பாரு பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஜோனை வந்து நீங்கள் அடிக்ஷன் பண்ணுறதுனாலும் சரி இல்லை வந்து ரிமூவல் பண்ணுறதா இருந்தாலும் சரி மினிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஆகும். ஏன்னா நான் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு நண்பருக்கு வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்தேன். ஜோனு வந்து அதாவது ரெண்டு ஜோன் வந்து ஆட் ஆயிடுச்சு. ஒரு ஜோனுக்கு வந்து டெலிவரி போயிருக்காரு, ஆனால் அந்த ஜோன் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அவருக்கு வந்து ஆட் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட சொல்லி கஸ்டமர் கேரில் டிக்கெட் ரைஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஒரு ஃபார்ம் அனுப்பிவிட்டாங்க. அந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிமூவல் ஜோன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்தது. ஸோ அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஜோன் வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த ரிமூவல் ஜோனை கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஜோன் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்து இல்லை இருபத்தி நாலு மணி நேரம் அப்படி இல்லைன்னா நாற்பத்தெட்டு மணி நேரம் இந்த டைம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜோன் ஆட்டோமேட்டிக்காகவே ரிமூவ் ஆகிடும், சரிங்களா? ஸோ இதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த அடிக்ஷனும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜோனை வந்து சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஜோனில் அதாவது குறிப்பிட்ட டெலிவரி பார்ட்னர்ஸ் இருந்தாங்கன்னா உங்களுடைய ஜோனுடைய ரெக்வஸ்ட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இப்படி இல்லைன்னா இல்லை ஜோன் வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருவாங்க, உங்களுக்கு வந்து அந்த ஜோன் வந்து மாறிடும், சரிங்களா? ஸோ இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த அடிக்ஷன் அண்ட் ரிமூவல் ஃபார்ம் வந்து தெரியாது. இதுக்கு மேலே நீங்கள் வந்து டிக்கெட் ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா கஸ்டமர் கேரில் வந்து பேசி தான் அந்த ஃபார்மை வந்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க கேஷுவலான ஃபார்மில் தான் கொடுப்பாங்க. நீங்கள் சேட் அஸ்ன்னு கொடுத்து மறுபடியும் நீங்கள் கஸ்டமர் கேர் மூலியமாக பேசி சொன்னீங்கன்னா மட்டும்தான் அவங்க வந்து ஒரு லிங்க் அனுப்பி விடுவாங்க. ஸோ அந்த லிங்க் மூலியமாக நீங்கள் வந்து ஜோனை ஆட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை எக்ஸ்ட்ரா ஜோனை வந்து ரிமூவ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஈஸியாக பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வீடியோக்களில் சப்ஸ்கிரைபர் கேட்ட கொஸ்டின்ஸு. ஸோ இந்த மூணு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான கொஸ்டின் தான். ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்கரெக்ட் அட்ரஸ். ஸோ எனக்கு வந்து இந்த வாரமே நடந்துட்டு இருக்கிற வாரமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்கரெக்ட் அட்ரஸ் வந்து நிறையவே வந்துச்சு. என்னால் வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. ஒவ்வொரு ஆர்டருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் மூணு கிலோமீட்டரு இல்லைனா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் அட்ரஸ் எனக்கு தெரிஞ்சது. பட் கால் பண்ணாலும் அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், அவங்க கொடுத்துருக்கிற லொக்கேஷனுக்கே போயிட்டேன். போனதுக்கப்புறமேட்டு கால் பண்ணி இந்த மாதிரி அந்த லொக்கேஷனு ஒன்றரை கிலோமீட்டர் வரணும், ரெண்டு கிலோமீட்டர் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வேறு வழியே கிடையாது. பீக் டைமு நம்மளால் வந்து அந்த ஆர்டரை நிராகரிக்கவும் முடியாது, கேன்சலும் பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ அந்த சுச்சுவேஷனில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இன்கரெக்ட் அட்ரஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் போயிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்கும், சரிங்களா? கொடுத்தீங்கன்னா ரெண்டாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து டெலிவரி பண்ணுறேன், எனக்கு எக்ஸ்ட்ரா வெயிட் கொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு நீங்கள் வந்து கஸ்டமர் எந்த லொக்கேஷனுக்கு வர சொல்கிறாங்களோ அந்த லொக்கேஷனுக்கு மூவ் பண்ணிக்கலாம். மூவ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆர்டரை வந்து டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிடுங்க. பண்ணதுக்கு அப்புறமேட்டு கஸ்டமர் கேர்லேயுமே வந்து ஒரு இன்ஃபார்ம் பண்ணிருங்க, சரிங்களா? ஏன்னா வந்து ரொம்ப நேரம் டிலேயிங் ஆகிருக்கலாம், அந்த ஆர்டருக்கு வந்து நம்மளுக்கு ராங் ஆக்ஷன் வரது கூட நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கஸ்டமர் கேரில் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து கஸ்டமருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்களோட அட்ரஸ் வந்து தப்பாக இருக்குன்னு எங்கள் டெலிவரி பண்ணணும்னு சொல்கிறாரு அப்படின்னு கேட்டு அவங்கள விசாரிப்பாங்க. விசாரிச்சதுக்கு அப்புறமேட்டு நமக்கு திரும்பவும் கால் பண்ணி ஓகேங்க சார், நீங்கள் வந்து அந்த ஃபுட்டை வந்து டெலிவரி பண்ணிடுங்க, உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து பே பண்ணிடுறோம்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் உடனே அந்த அமௌண்ட் வந்து பே ஆகாது. நம்ம தான் வந்து டெலிவரி கம்ப்ளீட் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு அந்த ஆர்டருக்குள்ளே போயிட்டு லாங் டிஸ்டன்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த அந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா டிக்கெட் வந்து ரைஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் போனீங்களோ அதை வந்து டைப் பண்ணி, இந்த மாதிரி நான் இத்தனை கிலோமீட்டர் போனேன் அப்படின்றத டைப் பண்ணி சென்ட் பண்ணி விட்ருங்க. அடுத்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து அவங்க அந்த டிக்கெட்டை வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் இத்தனை கிலோமீட்டர் போயிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்கரெக்ட் அட்ரஸ் ஃபார்ம் ஃபில் பண்ணி அதுக்கு அந்த கிலோமீட்டருக்கான அமௌண்ட் அவங்க கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து போன வாரம் நடந்தது. நான் ஒரு ரெண்டு ஆர்டருக்கு வந்து டிக்கெட் இப்படி தான் ரைஸ் பண்ணேன், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டெலிவரி வேலை பார்க்குற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.